வணக்கம் மக்களே. ஐபிஎல் போட்டியில சன்ரைசர்ஸை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற மும்பை அணி கடைசி நேரத்துல பார்த்த ஒரு வேலை தான் இப்போ பேச்சு பொருளா மாறி இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் ஐந்து லீக் போட்டியில ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கையில லேசா எலும்பு முறிவு ஏற்பட்டு ருதுராஜ் கெய்க்வாடும் விலகிட்டாரு. இதனைத் தொடர்ந்து மகேந்திர சிங் dhoni தான் சிஎஸ்கேவை மீண்டும் வழிநடத்தி வந்துட்டு இருக்காரு. பதினெட்டாவது ஐபிஎல் சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து படு மோசமா சொதப்பி வந்துட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் ஏழு போட்டியில ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பதிவு செஞ்சு புள்ளிப்பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சு வச்சிருக்காங்க. மகேந்திர சிங் dhoni கேப்டனா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கே கே ஆர் அணிக்கு எதிராக பத்து புள்ளி ஒரு ஓவர்லயே சிஎஸ்கே தோற்ற நிலையில அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில அன்சுல் கம்போஜ் மற்றும் ஷேக் ரஷீத் இவங்கெல்லாம் அணிக்குள்ள வந்தாங்க. அந்த போட்டியில சிஎஸ்கே தொடர்ந்து அபாரமா செயல்பட்டு அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அடுத்து Mumbai Indians, Sunrisers Hyderabad, Punjab Kings, Royal Challengers Bengaluru போன்ற அணிகளுக்கு எதிரான போட்டிகள் இருக்கு. இந்த அணியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் ஓரளவுக்கு பலம் இல்லாம இருக்காங்க. இதனால அடுத்த ரெண்டு போட்டியில சிஎஸ்கே வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலும் இருக்காங்க. ஒருவேளை சிஎஸ்கே அடுத்த ரெண்டு போட்டியிலுமே ஜெயிக்கல அப்படின்னா அடுத்து Punjab Kings, R C B, K K R, Rajasthan Royals, Gujarat Titans போன்ற பலமான அணிகளுக்கு எதிராக கட்டாய வெற்றியை பெற்றாக வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த நிலையில தான் மும்பை அணி ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்திருப்பாங்க. அவங்க அதை தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல தெரியாம நடந்ததா அப்படின்றது தெரியல. ஆனா இதனால ரசிகர்கள் கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. முதல்ல பேட்டிங் செஞ்ச சன்ரைசர்ஸ் அணியை நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள்ல கட்டுப்படுத்திய மும்பை இந்தியன்ஸ் அணி சேசிங் பண்ணி பதினெட்டாவது ஓவர்ல நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் குவிச்சு நாலு விக்கெட்கள் இழந்து பதினோரு பந்துகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா கடைசி ஒரு ரன் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இடத்துல பதினாறாவது ஓவர்ல இருந்து மும்பை அணி ரன் கூட ஓடாம நின்னுகிட்டே இருந்தாங்க. பந்துகள் தான் இருக்குதே, பவுண்டரியோ சிக்ஸரோ அடிச்சு முடிக்கலாமே அப்படின்னு அவங்க காத்துட்டு இருக்கிறதா தெரிஞ்சது. அதே மாதிரி பதினெட்டு புள்ளி ஓராவது ஓவர்ல ஒரு பவுண்டரி அடிச்சு நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் குவிச்சு வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டிக்கு முன்னதா சிஎஸ்கே ரசிகர்களோட கணக்கு வேறையா இருந்துச்சு. அதாவது தற்போது சென்னை அணி தான் புள்ளி பட்டியல்ல கடைசி பத்தாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கு மேல சன்ரைசர்ஸ் மும்பை, ராஜஸ்தான் அணிகள் இருந்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மும்பை அணி கிட்ட தோத்துட்டாங்கன்னா நெட் ரன் ரேட் விகிதத்துல கீழே வந்துருவாங்க. சிஎஸ்கே மேல ஒன்பதாவது இடத்துக்கு போயிருவாங்க. இல்லனா மும்பை ஜெயிச்சாலும் பத்தாவது இடத்துக்கு சன்ரைசர்ஸ் போயிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் சிஎஸ்கே பத்தாவது இடத்துல இருந்து மேல வந்துருவாங்க அப்படின்னு கணக்கு போட்டாங்க. ஏன்னா ஐபிஎல் சீசன்ல இது வரைக்கும் கடைசி இடத்துல சீசனை முடிக்காத ஒரே அணி சிஎஸ்கே தான். ஆனா நடந்து முடிஞ்ச போட்டியில மும்பை அந்த ஒரு ரன்னை பதினாறாவது ஓவர்லயே முடிச்சிருந்தாங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்கள் போட்ட கணக்கு செல்லுபடியா இருக்கும். ஆனா சிஎஸ்கேவை மேல ஏற விடக்கூடாது அப்படின்றது மாதிரி கடைசி ரெண்டு ஓவர்ல மும்பை அணி உருட்டி விளையாடி வென்றதால சன்ரைசர்ஸோட நெட் ரன் ரேட் சற்றே குறைந்து ஒன்பதாவது இடத்துல நீடிக்கிறதால சிஎஸ்கே அணி இப்ப பத்தாவது இடத்துல அப்படியே இருக்காங்க. இதை குறிப்பிட்டு பதிவிட்டு வரக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்கள் நாங்க மேல வரக்கூடாது அப்படின்னு வேணும்னே மும்பை இந்தியன்ஸ் இப்படி செஞ்சிருக்காங்க, இதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பதிலடி கிடைக்கும் அப்படின்னு மார் தட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சச்சின் டெண்டுல்கர் மும்பையோட இந்த கேவலமான செயலை குறிப்பிட்டு சும்மா இருந்த அணியை நீங்க சொரிஞ்சு விட்டுருக்கீங்க, இப்போ அவங்க திரும்பவும் ஃபார்முக்கு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் சொல்ற மாதிரி நம்ம சிஎஸ்கே அணியை சாதாரணமா எடை போற்ற முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த வெற்றி யாருக்கு அப்படின்றத பத்தி. நன்றி, வணக்கம்.